வணக்கம், big topic with Karthick MaayaKumar. நம்ம கிரிக்கெட் பிளேயர் virat kohli இருக்கார்ல, அவரோட ஹோட்டல் ரூமுக்குள்ள புகுந்த ஒரு சிலர் அங்கிருந்து அவரோட பிலாங்கிங்ஸ் எல்லாத்தையுமே படம் எடுத்து சோஷியல் மீடியால பதிவேற்றம் பண்ணியிருக்காங்க. அந்த வீடியோ பார்த்த virat kohli அவ்வளோ புலம்பி தள்ளியிருக்காருங்க. அப்படி அவர் என்ன சொல்லியிருக்காரு அதை பத்தி பேச போறோம். அது கூடவே நம்ம இந்திய கிரிக்கெட் வீரர்கள் 4 பேர் BCCI-ஐ சாடுற மாதிரி ஒரு சில விஷயங்களை பதிவாக போட்டிருக்காங்க. எதுக்காக போட்டிருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்க காரணம் என்ன, இது எல்லாத்த பத்தி தான் முழுக்க முழுக்க பேச போறோம். நிகழ்ச்சிக்குள்ள போலாம். GOAT, greatest of all time, இந்த ஒரு ஹேஷ்டேகை ரொனால்டோ சார்ந்து அதிகமாக ட்ரெண்ட் பண்ணி பார்த்துருப்போம், மெஸ்ஸி சார்ந்து அதிகமாக ட்ரெண்ட் பண்ணி பார்த்துருப்போம், மற்ற மற்ற விளையாட்டுகளையும் மற்ற துறைகளையும் பெருசாக கோலோச்சரம் சார்ந்தும் இந்த கோட் அப்படின்ற ஹேஷ்டேகை ட்ரெண்ட் பண்ணி பார்த்துருப்போம். இதில் அதிகப்படியாக ட்ரெண்டான ஒரு இந்திய கிரிக்கெட் வீரர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நம்ம virat kohli தான். உண்மையிலேயே கோட்டுங்க, அதில் எந்த மாற்று கருத்தும் நம்மளுக்கு வேண்டாம். இவருக்கு ஏற்கனவே உலகம் முழுக்கவே அந்த அளவுக்கு ரசிகர் பட்டாளம் இருக்கு. அந்த ரசிகர் பட்டாளம் சமீப காலத்தில் இன்னும் அதிகரிச்சிருக்கு. அதுக்கு காரணம் ஒரே ஒரு மேட்சுங்க. இந்த ஒரு குறிப்பிட்ட ஸ்கோர் கார்டு இருக்குல்ல, இதை பார்த்தாலும் நமக்கு புரிஞ்சிடும் காரணம் என்னன்னு சொல்லிட்டு. சமீபத்தில் நடந்துச்சு பாருங்க, நம்ம இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கு இடையில ஒரு மிகப்பெரிய T20 போட்டி. நம்மளோட நகை கடிப்பு இருக்குல்ல, அதை எந்த அளவுக்கு டென்ஸாக வச்சுக்க முடியுமோ அந்த அளவு மெயின்டைன் பண்ண மேட்ச் தான் அது. அப்படி போச்சு பரபரப்பா. அதில் இந்தியா ஆரம்பத்தில் பார்த்தீங்கன்னா தோத்துறன்ற மாதிரி எல்லாருமே முடிவே பண்ணிட்டாங்க. அப்பேற்பட்ட நிலைமை இருந்துச்சு. 35 ரன்னுக்கு 4 விக்கெட் 7.3 ஓவரில். அந்த நேரத்தில் இந்த பாகிஸ்தானுக்கு ஆதரவா, it means இந்த மேட்ச்ல பாகிஸ்தான் தான் ஜெயிக்கும்னு சொல்லிட்டு 85% பேரும், இந்தியாவுக்கு ஜெயிக்கிற வாய்ப்பு சார்ந்து ஆதரவு தெரிவிச்சவங்க 15% பேர் மட்டும்தான். ஸோ இப்படி இருந்த பர்சன்டேஜுக்கு நடுவில் இந்த மனுஷன் களமிறங்கி அடி அடின்னு அடிக்க ஆரம்பிச்சாப்புல. கடைசியில் மேட்சை நின்று ஜெயிச்சு குத்துட்டு கிளம்புனாரு நம்ம virat kohli அவர்கள். இந்த ஒரு விஷயம் தலைகீழா புரட்டி போட படிச்சு பார்த்தீங்களா, இங்கே ப்ரெடிக்ட் பண்ண விஷயத்த இந்த ஒரு மேட்ச் சார்ந்ததான் கோலிக்கு அந்த அளவு ஃபேன் பேஸ் பெருசாக மாறுச்சு. எந்த அளவுக்கு பேர் வருதோ அந்த அளவுக்கு பிரச்சனை பின்னாடியே வந்துரும்ல, காய்ச்ச மரம் கல்லடி படணுவாங்களே, அது லிட்டரலாக இப்போ நடந்திருக்கு. சொல்கிறத பற்றி ஆஸ்திரேலியாவில் இருக்க நம்ம இந்திய வீரர்கள் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் மேட்ச் நடக்குதோ அதுக்கு அருகில் இருக்க ஹோட்டல்ஸில் தங்கிட்டு இருக்காங்க. இது எப்பவுமே நடக்கிறது தான். ஆஸ்திரேலியன் பிளேயர்ஸோ மற்ற நாட்டு வீரர்களோ இந்தியாக்குள்ளே வந்தாலும் அதே தான் நடக்கும். இது மாதிரி இந்த சமீபத்தில் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இந்தியாவுக்கும் நடுவில் மேட்ச் நடந்துருந்துச்சு. இதுக்காக பேர்த் இருக்கு பார்த்தீங்களா, அந்த பேர்த் பகுதியில் தான் நம்ம இந்தியன் பிளேயர்ஸ் எல்லாருமே அங்கே இருக்க ஒரு பெரிய ரெசார்ட்ல தங்கியிருக்காங்க. பொதுவாக அது போல வெளிநாடுகளுக்கு போயிட்டு அங்கே ஹோட்டல் ஸ்டே பண்ணுறாங்களே நம்ம பிளேயர்ஸ்லாம், அவங்களோட ரொட்டீன் என்னவா இருக்கும்? ஹோட்டல் ரூம், ஃபீல்டு, அதுக்கப்புறம் திரும்ப ஹோட்டல் ரூம், அதுக்கப்புறமா ஸ்ட்ரீட்ஸு, அங்கே சுற்றி பார்க்குறது அங்கங்கே அது மாதிரி தானே போகிறது உண்டு, அவ்வளோதான். இதுதான் அங்கேயே ரொட்டீனாக இருந்திருக்கு நம்ம பிளேயர்ஸ்க்கு. எங்கே பேர்த்லேயும் எங்கே போனாலும் ரசிகர் ரசிகைகள் பின்தொடர்ந்து வந்துகிட்டே இருந்திருக்காங்க. அதுவும் கோலியை பற்றிலாம் சொல்லுவா வேணும், எந்த அளவுக்கு ஒரு ஃபேன்ஸ் இருப்பான்னு சொல்லிட்டு, வெறி பிடிச்ச ஃபேன்ஸ் எந்த அளவுக்கு இருக்காங்கன்னு சொல்லிட்டு, அந்த அளவுக்கு மனுஷனோட பர்ஃபார்மன்ஸ் இருக்கு, அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது அளவுக்கு மீறுது பார்த்தீங்களா, அங்கே தான் பிரச்சனையே. அது போல நிகழ்வு ஒன்று இப்போ அரங்கேறி இருக்கு.
இந்த பர்த்தில் இருக்க கிரவுண்ட் ரெசார்ட் இருக்கு பார்த்தீங்களா, நம்ம virat kohli உட்பட இந்திய அணி வீரர்கள்லாம் தங்கியிருக்க அந்த குறிப்பிட்ட ஹோட்டல். அங்கே கோலி தங்கியிருக்க விஷயம் எல்லாருக்கும் தெரிய வந்து நிறைய ரசிகர் ரசிகைகள் அங்கே படையெடுத்து போக ஆரம்பிச்சிருக்காங்க. கூட்டம் கூட்டமாக அங்கே குவிய ஆரம்பிச்சிருக்காங்க. அதில் ஒரு குறிப்பிட்ட குழு என்ன பண்ணிருக்கு, கோலியோட ரூம் எதுன்னு சொல்லி தேட ஆரம்பிச்சிட்டு இருக்கு. ஒரு வழியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. ரூம் ஓப்பன் பண்ணி உள்ளே போயிருக்காங்க. இப்போ நீங்கள் பார்க்குறீங்களே, இது எல்லாமே கோலியோட பிலாங்கிங்ஸ். பொதுவாக நம்ம தெரியாதவங்க வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் சரி, தெரிஞ்ச நண்பர்கள் வீட்டுக்கு போகிறதா இருந்தாலும் வச்சுக்கோங்களேன், பெர்மிஷன் கேட்போம். உள்ளே வரதுக்கு பெர்மிஷன் கேட்போம். அவங்க இல்லாமல் வீட்டுக்கு போகிறப்ப அதுக்கு பிரத்யேகமாக பெர்மிஷன் கேட்டுட்டு தான் போவோம். இது பேசிக்கான ஒரு கர்டசி. ஆனால் அந்த கர்டசியை இங்கே ரசிகர்கள் மீறி இருக்காங்க. இந்த பிலாங்கிங்ஸ் இருக்கே, இது எல்லாமே இருக்கிறது கோலியோட அந்த ஹோட்டல் ரூமில். அதுக்குள்ளே போயிட்டு கோலியோட அனுமதி இல்லாமல் அதுக்குள்ளே போயிட்டு அங்கே இருக்கிற எல்லாத்தையுமே செல்ஃபோன் மூலமாக படம் எடுத்திருக்காங்க. இந்த வீடியோவை பதிவு பண்ண கொடுமை மட்டும் பத்தாதுன்னு அதை சோஷியல் மீடியாவில் ஷேர் பண்ணி வர விட்டாங்க. அதில் கேப்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா கிங் கோலிஸ் ஹோட்டல் ரூம். பார்த்தீங்கன்னா கேப்ஷனை ஹோட்டல் ரூம்ன்ற வார்த்தைகள் வந்தாலே நம்ம மைண்ட் எங்கெங்கே போகும். ஆனால் இதை கேப்ஷனாக போட்டு கோலியை எந்த அளவு கடுப்பேற்ற முடியுமோ கடுப்பேற்றி வச்சிருக்காங்க இந்த ரசிகர்கள். சரி, இந்த வீடியோவோட எண்டில் போய் பார்க்கலாம் அப்படின்ட்டு, ஏன்னா ஒரு ஆளே மட்டும் உள்ளே போயிருக்க வாய்ப்பில்லை, கண்டிப்பாக இத்தனை பேர் போயிருக்காங்கன்னா அந்த ஹோட்டலை சேர்ந்தவங்க யாராவது உதவி இல்லாமலாம் உள்ள ரூம் வரைக்கும் போயிருக்க முடியாது. அப்படி எதனா தடம் தெரியுதான்னு பார்க்குறப்ப தான் இந்த வீடியோ முடிவில் பார்த்தீங்கன்னா 2 பேர் அந்த நபர் கூட வந்திருக்காங்க. செல்ஃபோனில் வீடியோ ரெக்கார்ட் பண்ணாருன்னு சொன்ன பார்த்தீங்கன்னா, அவர் நல்லா கோட் சூட் போட்டு ஃபுல்லாக சுற்றி சுற்றி வீடியோ ரெக்கார்ட் பண்ணிட்டு இருக்கப்ப ஒரு மிரரில் தெளிவாக தெரிஞ்சிச்சு அவர் ட்ரெஸ்ஸிங். அந்த வீடியோ முடிவில் தான் பின்னாடி 2 பேர் இருக்க விஷயமும் உறுதியாகுது. ஸோ உள்ள மொத்தம் 3 பேர் இருந்திருக்காங்க. இதனால தான் ஹோட்டல் ஊழியர்கள் இருக்காங்களா, அவங்க மேலே பெருசாக சந்தேகம் வந்துருச்சு. ஃபேன்ஸ் ஒரு பக்கம் உள்ள வரேன்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க, ரைட்டு. ஆனால் உள்ள 3 பேர் இருக்காங்க, ரூமை திறந்திருக்காங்க அப்படின்னா கரெக்டாக அந்த ரூமை கண்டுபிடிச்சிருக்காங்கன்னா உள்ள இருக்க ஊழியர்களோட உதவி இல்லாமலாம் பண்ண முடியல சொல்லிட்டு இந்த வீடியோ பார்த்தா பல பேருக்குமே சந்தேகம் வந்துருச்சு. இந்த சந்தேகத்தோட பிரதிபலன் கோலி மூலமா பிரதிபலிச்சதுங்க. கோலி அவர்கள் செம்ம கடுப்பாயிட்டு இருக்காரு. அவரு அந்த அளவு ஆதங்கப்பட்டு ஒரு பதிவை போட்டிருக்காருங்க சோசியல் மீடியால. படிக்கும் போது எங்களுக்கே புரிஞ்சுக்க முடியுது கோலியை இந்த அளவு காண்டேத்தி விட்டுருக்காங்கன்னு சொல்லிட்டு. என்ன சொல்லியிருக்காப்புல, ஒரு பிடிச்ச வீரரை ஒரு ரசிகர் சந்திக்கணும் அப்படின்னு நினைக்கிறது அவருக்கு ஆனந்தமான ஒரு விஷயம்தான். அப்படி நேரில் மீட் பண்ணிட்டானா செம்ம ஜாலியா இருக்கும் அவங்களுக்கு, அது எனக்கு புரியுது. ஆனா அதுக்காக பிரைவசியை குலைச்சிட்டு வராங்களே, இதெல்லாம் ஏத்துக்க முடியாது, நியாயமே இல்லைன்னு சொல்றாரு.
என்னோட ஹோட்டல் அறையிலேயே எனக்கு பிரைவசி இல்லை அப்படின்னா வேற எங்க எனக்கு பிரைவசி இருக்கும் அப்படின்றாரு. எவ்வளவு நியாயமான கேள்வி பாருங்க, யோசிச்சு பாருங்க. ஃபீல்டில் அவர் இருக்கும்போது எவ்வளோ பேர் அவரை பார்க்க நேரிடும், பிரைவசி அங்கே சுத்தமாக கிடையாது. என்ன பண்ணாலும் பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அவர் மற்ற இடத்துல போய் சாப்பிடணும்னு நினைச்சாலோ ஷாப்பிங் போகணும்னு நினைச்சாலும் சரி, அங்கேயும் மக்கள் இருப்பாங்க. இவர் தனிமையில இருக்கிறது அந்த ஹோட்டல் ரூம்ல மட்டும்தான். அங்கேயே பிரைவசி போயிடுச்சுன்னா மனுஷன் வேற எங்க போவார்? ரசிப்பு தன்மை பல விதங்கள் இருக்கு, அது எல்லாத்தையும் நான் மதிக்கிறேன். ஆனா ஒருத்தவங்களோட பிரைவசியை குலைச்சிட்டு நான் ரசிகன் உங்களுக்கு, எனக்கு இந்த ரசிப்பு தன்மைன்னு சொன்னாங்கன்னா அதை ஏற்றுக்க முடியாதுன்னு கோலி சொல்லியிருக்காரு. தயவு செஞ்சு சக மனுஷனோட பிரைவசியை மதிங்க அப்படின்றாரு. இதை விட ஒரு மனுஷன் கீழே இறங்கி வந்து கேட்க முடியுமா? ப்ளீஸ் என்ற வார்த்தையை பயன்படுத்திருக்காருங்க. உள்ள பொழுதுபோக்கு பொருளா எங்களை பார்க்காதீங்கன்னு சொல்றாரு. எந்த அளவு மன உளைச்சலுக்கு ஆளா இருக்காரு பாருங்க. ஏன்னா ஒரு ரூம்குள்ள என்னென்ன பொருட்களோ இருந்திருக்கும், அது எல்லாத்தையும் ஒருத்தவங்க வீடியோ எடுத்து வெளியே போடுறப்ப அந்த பொருட்கள் சார்ந்த பல பேருமே பல விஷயங்களை கலப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஓ, கோலி இந்த பிராண்டை யூஸ் பண்றாரா, அப்ப அந்த அட்வர்டைஸ்மெண்ட்ல வந்தார் அந்த பிராண்ட்ல யூஸ் பண்றது இல்லையா, இந்த என்ன புது பொருளா இருக்கு, ஓ அவர் இந்த சாமியை தான் கும்பிடுவாரா, அந்த சாமியை கும்பிட மாட்டாரா, அது இதுன்னு பலதரப்பட்ட கதைகள் கட்டவிழ்த்து விடப்பட்டுரும். The most influential பர்சனா இப்போ வரைக்கும் கருதப்பட்டு இருக்காரு. அப்பேற்பட்ட நபர் சார்ந்து எந்த ஒரு சின்ன விஷயம் வெளியே வந்தாலும் அது மிகப்பெரிய பூதாகரமா மாறும். உதாரணத்துக்கு நம்ம ரொனால்டோ என்ன பண்ணாப்புல, ஒரு வாட்டி பிரஸ் மீட் அப்போ அந்த கூல்ட்ரிங்க் பாட்டில தூக்கி ஒதுக்கி வச்சாப்புல, அவ்வளவுதான். அதுக்கப்புறம் என்னாச்சு, சில நிமிடங்கள்லயே ஷேர் மார்க்கெட்ல அந்த குறிப்பிட்ட நிறுவனத்தோட ஷேர் மதிப்புல பட்டு பட்டு பட்டுன்னு கீழே வந்துச்சு. இதுக்கு தான் சொல்றேன், இது போல ஆட்கள் சார்ந்த ஒரு விஷயம் வெளியே வரதான் பூதாகரமா மாறும். இந்த வீடியோ சார்ந்து கோலியோட அதிருப்தி வெளியானதுமே BCCI ஒரு பக்கம் ரியாக்ட் பண்ணிட்டாங்க. At the same time ICC இருக்குல்ல, சர்வதேச கிரிக்கெட் சம்மேளனம், அவங்களும் தங்களோட கண்டனத்தை பதிவு பண்ணிட்டாங்க. என்னப்பா இவ்வளோ பெரிய பிரைவசி பிரீச் அங்கே நடந்திருக்குன்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ எல்லாரோட கோபமா திரும்பி இருக்கிறது இந்த குறிப்பிட்ட பிராண்டு மேலதான். கிரவுண்ட் இருக்கு பாருங்க, அந்த ரெசார்ட்டு, அது மேலதான் திரும்பிச்சு. அவங்க உடனடியா நிபந்தனையற்ற மன்னிப்பு கேட்டாங்க அந்த ஹோட்டல் நிர்வாகம். இதுல நாங்க எந்த காரணமும் சொல்ல விரும்பல, நாங்க மன்னிப்பு கேட்டுருவோங்க அப்படின்ட்டு. இது சார்ந்து அவங்க வெளியிட்டிருக்க அறிக்கையில பாத்தீங்கன்னா, ஒரு கான்ட்ராக்டரால தான் அந்த வீடியோ பதிவு பண்ணப்பட்டிருக்கிறதா சொல்றாங்க. ஸோ நம்ம முதல்ல சந்தேகிச்ச விஷயங்கள் உண்மையாயிடுச்சா? அதுக்கப்புறம் சமூக வலைதளத்துல ஏற்கனவே பதிவேற்றம் பண்ணியிருந்தாலும் ஒரிஜினல் வீடியோ அதை நாங்க நீக்கிட்டோம், சம்பந்தப்பட்ட ஊழியர்களை பணி நீக்கம் செஞ்சுட்டோம்னு இருக்காங்க. நம்ம இந்தியன் டீம்ல இருக்க மற்ற வீரர்கள் சார்ந்து கூட ஒரு குற்றச்சாட்டை பெருசா வைக்கலாம். இவங்க ரசிகர்கள் என்னதான் கையை காமிச்சாலும் கத்தனாலும் கதறினாலும் கிட்ட கூட வர விட மாட்டாங்க, கை கூட கொடுக்க மாட்டாங்க, ஒரு ஆட்டோகிராஃப் கூட போட்டு கொடுக்க மாட்டாங்க, பக்கத்துல இருந்து ஒருத்தர் கத்திட்டு இருந்தா கூட கண்டுக்காம போயிடுவாங்க. அது இது பல குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படும். ஆனா கோலி அவர்கள் சார்ந்து அந்த குற்றச்சாட்டை முன்வைக்கவே முடியாது. ஏன்னா இவர் சார்ந்து பல வீடியோஸ் பார்த்திருப்பீங்க, ரசிகர்களை அப்படி மதிப்பாப்புல. அது சின்ன குழந்தையா இருக்கட்டும், நல்லா வளர்ந்த இவரோட வயசானவங்களா கூட இருக்கட்டுமே, கூப்பிட்டு மதிச்சு பேசுவாப்புல. அப்பேற்பட்ட ஒரு பர்சன் தான் கோலி. அப்படிப்பட்ட இந்த நபருக்கு தான் இப்பேற்பட்ட நிலைமை.
எது எப்படி நடக்குதோ, பிலீவ் இன் ப்ளூ, இதை மட்டும் நம்புவோம். ஏன்னா இந்த T20 உலகக்கோப்பை கிரிக்கெட் தொடரில் இன்னும் போட்டிகள் போய்கிட்டு தான் இருக்கு. இந்தியா செமிஃபைனல் போகுமா இல்லையான்ற முடிவு பண்ண வேண்டிய முக்கியமான போட்டிகள் இதுக்கப்புறம் தான் வருது. ஸோ இந்த நேரத்தில் ஒரு வைபை உங்களுக்கு கொடுக்க விரும்புகிற மக்களே, இந்த வைபோடவே அடுத்த போட்டிக்காக காத்திருக்கலாம். ஒன்றும் இல்லைங்க, இந்த இந்தியா பாகிஸ்தான் மேட்ச் நடந்தப்ப கிட்டத்தட்ட 90,000க்கும் மேற்பட்ட பார்வையாளர்கள் அந்த ஒரே ஒரு மைதானத்தில் மட்டுமே குழுமி இருந்தாங்க. அவ்வளோ பேர் அந்த ஒரு மேட்சை பார்க்கறதுக்கு. மேட்சும் சும்மா சொல்லக்கூடாது, அந்தளவு பரபரப்போடு தான் முடிஞ்சிருந்துச்சு. அந்த மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடி இந்த தேசிய கீதம் பாடுவாங்கல்ல, அப்போ அந்த ஸ்டேடியத்தில் இருந்த எல்லாரும் ஒரு பக்கம் தேசிய கீதம் பாடுறாங்க, கீழே களத்தில் இருந்தாங்க பாருங்க வீரர்கள், அவங்க ஒரு பக்கம் பாடுறாங்க. அந்த சவுண்ட் இருக்க சத்தம் அது ஒரு வாட்டி கேட்டுவாங்க, அப்பேற்பட்ட வைபை நம்மளுக்கு கொடுக்கும். இந்தியன்டா அப்படின்ற வைப் உங்களுக்குள்ள ஏறி இருக்கும். ஓகே, அதை அப்படியே அந்த நரம்பை கட்டுப்படுத்துங்க, ஏன்னா அடுத்த மேட்ச் நம்மளுக்கு தேவைப்படும். அதுக்கு முன்னாடி போன மேட்ச் நம்ம என்ன தப்பு பண்ணோம் அதை பற்றி சின்னதாக பேசலாமே. போன மேட்ச்ல பார்த்தீங்கன்னா சவுத் ஆப்பிரிக்கா நம்மளும் மோதி இருந்தோம். அதில் நம்ம பக்கமும் மேட்ச் மாறுச்சு, கிட்டத்தட்ட நாமளும் ஜெயிக்கிற ஒரு ஸ்டேஜ் வந்துச்சு. ஆனால் அந்த டைம்ல 2 சிக்ஸை விட்டு அஸ்வினோட பந்துகளை தெறிக்க விட்டுருந்தாப்புல இந்த சவுத் ஆப்பிரிக்கன் பிளேயர். ஸோ இதுக்கப்புறம் நம்மளுக்கு கன்ஃபார்மே பண்ணிட்டோம், அவ்வளோதான் மேட்ச் கையை விட்டு போயிடுச்சுன்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியன் ஸ்குவாட்ல இருந்து 2 முக்கியமான தவறுகள் பண்ணப்பட்டுச்சு. ஒன்று, பவுன்ஸ் ஃபீவர். இந்த பேசர்லாம் இருக்காங்களே, நல்லா ஹைட்டாக இருந்து பேஸ் பவுலிங் நல்லா ஒரு 140+ மேலே போடுறான்னு வச்சுக்கோங்க. அவங்க அடிக்கடி யூஸ் பண்ணுற டெக்னிக் பார்த்தீங்கன்னா பால் வேரியேஷனில் பவுன்ஸ் அதிகமாக எழுப்புவாங்க. அதுவும் அந்த பெர்த் கிரவுண்டில் அப்படி இருந்துச்சு, பேசர்ஸ்க்கு வரப்பிரசாதமான கிரவுண்டாக இருந்துச்சு. ஸ்பின்னருக்கு பெருசாக எடுபடலை, பட் பேசர்ஸ்க்கு அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு கிரவுண்டு. இந்த கிரவுண்டை பற்றி முழுமையாக ஆய்வுலாம் பண்ணதுக்கு அப்புறம் தான் ஒரு டீம் களமே இறங்கும். நம்ம இந்தியன் டீமும் அதை பண்ணியிருக்கோம், பண்ணலாம் சொல்ல முடியாது. அப்படி இருக்கிறப்ப ஒவ்வொரு பவுன்சர் சார்ந்த நம்ம பிளேயர்ஸ் விளையாடின விதம் இருக்குல்ல, ரொம்ப ரொம்ப மோசமாக இருந்துச்சு. அதுவும் நம்ம ஓப்பனிங் பேட்டர்ஸ் இருக்காங்க பாருங்க, KL ராகுலும் ரோஹித் சர்மாவும், அவங்கள விக்கெட்ஸை பார்த்து ஒன்று புரிஞ்சிருக்கும் நம்புறேன். ஸோ இந்த பவுன்ஸ் ஃபீவர் இன்னும் நம்ம இந்தியன் பிளேயர்ஸை விட்டு போகல. இது கடந்த போட்டியிலிருந்து கத்துக்கிட்ட அனுபவம். அடுத்த போட்டியில் அது பண்ணாமல் இருந்தால் சரி. அந்த பந்துகளை மட்டும் கொஞ்சம் பார்த்தாட்டி இருந்தால் ஓரளவுக்கு நம்ம விக்கெட்ஸை பறி கொடுக்காம இருந்திருக்கலாம். அடுத்து ரெண்டாவது காரணம் பார்த்தீங்கன்னா சொதப்பலான ஃபீல்டிங். Virat Kohli லாம் கேட்ச் விட்டு பார்த்துருக்கீங்களா? அதுவும் கைக்கு வந்த கேட்சை விட்டுலாம் பார்த்துருப்பீங்களா?
ஆக்சுவலாக அந்த மேட்ச் இது நடந்துச்சு. நம்ம ரவிச்சந்திரன் அஸ்வின் பால் போடுறாப்புல, முக்கியமான விக்கெட் வேற அது. அந்த நேரத்தில் அவர் எடுத்திருந்தா இன்கேஸ் மேட்ச் கூட மாறி இருக்கலாம் இந்தியா கைப்பக்கம். அப்பேற்பட்ட விக்கெட் அது. கோலியை நோக்கி பால் போகும்போது எல்லாம் முடிவு பண்ணிட்டோம், கத்த ஆரம்பிச்சோம், ஏ சூப்பர்ப்பா கோலி கிட்ட பால் போகுது கண்டிப்பா பிடிச்சிருவாரு. ஏன்னா கோலி ஸ்டாண்ட்ல இருக்காப்ல, மூமெண்ட்ல எல்லாம் அப்படியே நிக்கிறாரு, பால் வர இடத்த பார்த்து அப்படியே நிக்கிறாரு. அப்படி பிளம் மாதிரி அவரை நோக்கி வர பந்தை அப்படியே விட்டாருங்க, யாராலும் நம்ப முடியல. சரி, இது மட்டும் தான் பார்த்தா அதுக்கு முன்னாடியே பார்த்தீங்கன்னா ஒரு சில ரன் அவுட்ஸை மிஸ் பண்ணியிருப்பாங்க. ரோஹித் சர்மா கைக்கு வந்து ஒரு ரன் அவுட்டை மிஸ் பண்ணியிருப்பாரு. அது இதுன்னு பல சொதப்பல் இருந்துச்சு. இந்த ரெண்டு தலைவலி அடுத்த மேட்ச்ல இல்லாம இருந்தா சிறப்பா இருக்கும். ஏன்னா அடுத்த மேட்ச் யார் கூட நினைக்கிறீங்க? நாகினிக்கல் காத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம பங்களாதேஷ் தான் சொல்றேன். அதுவும் இந்த டீமோட கேப்டன் ஷகிப் அல் ஹசன் இருக்கார்ல, அவரோட இப்போ இன்டர்வியூல சொல்லியிருக்காப்ல, இந்தியா இங்க வந்திருக்கிறது வேர்ல்டு கப்பை ஜெயிக்கிறதுக்கு தான், அது எங்களுக்கு தெரியுது, ஆனா நாங்க அதுக்காக வரல அப்படின்னு சொல்லியிருக்காரு. புரியுது என்ன சொல்ல வர்றாருன்னு சொல்லிட்டு? நம்மள அவங்க பீட் பண்ணிட்டாங்கன்னா நாகிரி டான்ஸ் அங்கே உச்சமா இருக்கும், அவ்வளவுதான். ஸோ இதெல்லாம் நம்ம கண்ணு முன்னாடி வந்து போறதுனால தான் பழைய ஆட்டத்தில் கிடைச்ச அனுபவங்களை இப்போ அப்படியே எக்ஸிக்யூட் பண்ணணும்னு சொல்ல வர வேற எதுவுமே கிடையாது. ஏன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட டோர்னமெண்ட்டை பொறுத்த வரைக்கும் சின்ன சின்ன டீம்லாம் பெரிய ஷாக்கை கொடுத்துக்கிட்டு இருக்கு பெரிய பெரிய டீம்ஸுக்கு. அந்த வரிசையில் இந்தியா இணைஞ்சிடக்கூடாதுன்னு பார்க்குறேன், வேற எதுவுமே கிடையாது. இந்த நேரத்தில் பல ரசிகர்கள் முன்வைக்கிற கோரிக்கையா இருக்கட்டும், ட்விட்டர்ல பயங்கர ஹேஷ்டேகை தெறிக்க விட்டுட்டு இருக்க விஷயமா இருக்கட்டும், KL ராகுலையும் டிகே இருக்கிற தினேஷ் கார்த்திக் இவங்க ரெண்டு பேரையும் தூக்கிட்டு வேற என்ன ரெண்டு பேரும் உள்ள கொண்டு வாங்க அப்படின்னு இருக்காங்க. ஆக்சுவலா இதுக்கு அடுத்த மேட்ச்ல என்ன பதில் கிடைக்க போகுதுன்னு தெரியல. ஆனா பலரோட கோரிக்கையா பாத்தீங்கன்னா இதுதான் இருந்துகிட்டு இருக்கு. இந்த ரெண்டு பிளேயர்ஸை நீக்கணும் அப்படின்றது கரெக்டா இருக்கும் நீங்க நினைக்கிறீங்களா? ஓகே விடுங்க. ரிஷப் பண்ட் இருக்கார்ல, அவருக்கு வாய்ப்பு கொடுக்கலானோ இன்னொரு கோரிக்கை இப்போ வளர்த்துக்கிட்டு இருக்கு. யாருக்கு தெரியும், அடுத்த மேட்ச்ல இவர் வந்தாலும் ஆச்சரியப்படுறது கிடையாது போல இருக்கு. ஏன்னா பண்ட்டை பொறுத்த வரைக்கும் விக்கெட் கீப்பர் பிளஸ் பேட்டர், அப்படி இருக்கிறப்ப டிகேவுக்கு மாற்றா மேபி ஒரு அடுத்த மேட்ச்ல உள்ள களமிறக்கப்படலாம். எதனால இந்த அளவு சந்தேகம் தெரிவிக்கிறேன்னு பாத்தீங்கன்னா, போன மேட்ச்லேயே பார்த்திருப்பீங்க, டிகே முதுக பிடிச்சி பாப்பல ஒரு கட்டத்துல அவர் கிரவுண்ட் விட்டு வெளியே போயிட்டாரு. அதுக்கப்புறம் தான் களத்துக்குள்ள ரிஷப் பண்ட் வந்து கீப்பிங் பண்ணுவாப்ல. ஸோ இப்படி ஒரு விஷயம் அங்கே நடந்திருக்கிறனால தான் சொல்றேன், மேபி கார்த்திக் அவர்கள் இன்ஜுரி ஏற்பட்டிருந்தாலோ ஏற்பட்டிருக்குன்னு சொன்னாலோ ஒருவேளை பண்ட் உள்ள வரலாம். இந்த T20 cricket ஃபீவரே இன்னும் முடியல, அதுக்குள்ள நம்ம BCCI ரெண்டு முக்கியமான அறிவிப்புகளை வெளியிட்டிருக்காங்க, உடனுக்குடன் வெளியிட்டிருக்காங்க. நம்ம அடுத்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்து அண்ட் பங்களாதேஷ் இந்த ரெண்டு அணிகள் கிட்டே மோத போறோம். இதுல முதல்ல நியூசிலாந்து கூட பார்த்தீங்கன்னா 3 T20 and 3 ODI. இதுல அந்த T20 series பார்த்தீங்கன்னா வர 18ஆம் தேதி ஆரம்பிக்குது. அண்ட் ODI series பார்த்தீங்கன்னா வர 25ஆம் தேதி ஆரம்பிக்குது. இந்த ரெண்டுத்துல நமக்கு இப்ப தேவையானது பார்த்தீங்கன்னா T20 ஸ்குவாட்ல யார் யாரெல்லாம் இருக்கா அந்த தகவல் தான். ஸோ நியூசிலாந்துக்கு எதிரான அந்த T20 சீரீஸ்ல எந்தெந்த இந்திய வீரர்களை இடம் பிடிச்சிருக்காங்க அந்த ஸ்குவாடை இப்ப பார்த்துட்டு வந்திருக்கேன். Hardik Pandya captain, Rishabh Pant vice captain and wicket keeper, Shubman Gill, Ishan Kishan, Deepak Hooda, Suryakumar Yadav, Shreyas Iyer, Sanju Samson wicket keeper, Washington Sundar, Yuzvendra Chahal, Kuldeep Yadav, Arshdeep Singh, Harshal Patel, Mohammed Siraj, Bhuvneshwar Kumar and Umran Malik. இந்த நியூசிலாந்து சீரீஸை முடிச்ச பிற்பாடு நம்ம ஸ்ட்ரைட்டா பங்களாதேஷ் கூட மோத போறோங்க. ஆக்சுவலாக 3 ODI 2 test match அவங்க கூட. இந்த ODI பார்த்தீங்கன்னா டிசம்பர் 4ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது.
அண்ட் டெஸ்ட் மேட்சஸ் பார்த்தீங்கன்னா டிசம்பர் 14ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிக்குது. இந்த வங்கதேச அணிக்கு எதிரான ஓடிஐ இருக்குல்ல ஒரு நாள் கிரிக்கெட் தொடர், இதுல எந்தெந்த இந்திய வீரர்கள் இடம் பிடிச்சிருக்காங்க அதை பார்த்துட்டு வந்துடலாம். Rohit Sharma captain, KL ராகுல் vice captain, Shikhar Dhawan, Virat Kohli, Rajat Patidar, Shreyas Iyer, ராகுல் Tripathi, Rishabh Pant wicket keeper, Ishan Kishan wicket keeper, Ravindra Jadeja, Axar Patel, Washington Sundar, Shardul Thakur, Mohammed Shami, Mohammed Siraj, Deepak Chahar, Yash Dayal. நீங்க எதிர்பார்த்த பல வீரர்கள் உள்ள இருந்திருப்பாங்க, எதிர்பார்க்காத வீரர்கள் இருந்திருப்பாங்க. ஆனா ஒரு சில முக்கியமான வீரர்களும் புறந்தள்ளப்பட்டிருக்காங்க. அதை கவனிச்சு பார்த்தீங்களா? அதை பத்தி சொல்றேன். ஆக்சுவலா இதை பத்தி நான் பேச வேணாம் தான் நினைச்சேன். ஆனா சம்மந்தப்பட்டவங்களே சோசியல் மீடியால அதிருப்தியை பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அப்படி ஒரு விஷயம் நடக்கிறப்ப எப்படி நம்ம உங்ககிட்ட கொண்டு வராமல் இருக்க முடியும்? அதான் கொண்டு வந்திருக்கேன். 3 பேருக்கு வாய்ப்பு இல்லைங்க, முழுமையா வாய்ப்பு இல்லை. இந்த நியூசிலாந்து சீரீஸா இருக்கட்டும், பங்களாதேஷ் சீரீஸா இருக்கட்டும், அதில் ஒருத்தர் நிதிஷ் ராணா, ரெண்டாவதா ரவி பிஷ்னோய், மூணாவதா பிருத்விஷா. பிருத்விஷாலாம் பயங்கரமாக எதிர்பார்த்தாங்க, அவருக்கு வாய்ப்பு வழங்கப்படலை. இதனால என்ன பண்ணியிருக்காங்கன்னா BCCI-ஐ மறைமுகமாக சாடியிருக்காங்க. இதில் முதல்ல நிதிஷ் ராணா பொறுத்த வரைக்கும் அவர் என்ன பதிவு போட்டிருக்காருன்னா, hope hold on pain ends. புரியுதா? ஓகே. அடுத்ததா ரவி பிஷ்னோய், மீண்டும் திரும்புவது எப்போதும் பெண்ணடைவை விட வலிமையானதுன்னு சொல்லியிருக்காரு. Okay, no comments. அடுத்து நம்ம பிருத்விஷா சொல்லியிருக்காருங்க ஒரு விஷயம் ஹைலைட்டு. சாய்பாபாவோட புகைப்படத்தை போட்டாப்ல, அதுக்கப்புறம் தான் அந்த குறிப்பிட்ட டெக்ஸ்ட்டை உள்ள கொண்டு வராரு. சாய்பாபா நீ அனைத்தையும் பார்க்கிறாய் என நம்புகிறேன்னு சொல்லியிருக்காரு. கடவுள் பார்க்குறான் குமார் அப்படின்ற மாதிரி மனசுல வச்சுக்கோங்க. 3 பேரோட மனக்குமுறல்களை பார்த்துட்டோம். அடுத்ததா நாலாவதா ஒரு சர்ப்ரைஸ் எலிமெண்ட், நம்ம உமேஷ் யாதவுங்க. சும்மா சொல்லக்கூடாது, one of the finest bowler. பேசர்ஸ்னு எடுத்துக்கிட்டீங்கன்னா இந்திய வீரர்களை இவரை கண்டிப்பாக ஒரு முக்கியமான இடத்தை கொடுத்தே ஆகணும். அப்பேற்பட்ட பேசர் இவர். வங்கதேச டெஸ்ட் தொடரில் இருக்காருங்க உமேஷ் யாதவ். ஒரு ஆறுதல் பரிசு மாதிரி. இதுவே அவருக்கு செம கடுப்பை கொடுத்துருக்கு போல இருக்கு. அவர் என்ன போஸ்ட் போட்டிருக்காப்லனா, நீங்க என்ன ஏமாத்தலாம், BCCI சொல்றாரா வேற யாரை சொல்றாருன்னு தெரியல, நீங்க என்ன ஏமாத்தலாம், ஆனா கடவுள் உங்களை கவனிச்சுக்கிட்டே இருக்காரு அப்படின்னு சொல்றாரு. யாரை எதுக்காக கவனிக்கணும் புரியல. ஆனா இந்த நேரத்துல இந்த பதிவை போடுறதுனால மக்கள் முன்னாடி கொண்டு வர வேண்டியதா இருந்துச்சு. புரிஞ்சவங்க பேசுதான். மக்களே, என் அன்பார்ந்த கிரிக்கெட் ரசிகர்களே, இந்த கண்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாம சிந்திக்க வேண்டிய முக்கியமான சில விஷயங்கள்ல முதன்மையான விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, இந்த ரசிகர்களோட ரசிப்பு தன்மை இருக்குல்ல, அதுக்கு ஒரு எல்லை இருக்கு. இதை எல்லாருமே புரிஞ்சுக்கணும் ஃபர்ஸ்ட். இதை புரிஞ்சிக்காம நான் செல்ஃபி கேட்டவர் கொடுக்கல, நாங்க 100 பேர் கேட்டோம் 2 பேர் தான் கொடுத்தாரு, செல்ஃபி கொடுக்கலன்ற கோவத்துல நான் வீடு புகுந்துட்டேன், அது இதுன்னு பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லிக்கிட்டு தான் இருக்காங்க. இது ரசிப்பு கிடையாதுங்க, முட்டாள்தனம். இதை விட பெரிய முட்டாள்தனம் வேற எதுவுமே இருக்காது. ஏன்னா ஒரு சிலர் அத்துமீறிலாம் செயல்பட்டு இருக்காங்க. சமீபத்தில் கூட ஹாலிவுட் நடிகைகள் சார்ந்தா கூட பெரிய விஷயம் வந்துச்சு பாருங்க. அவங்க வீடு புகுந்து ஒரு சில வேலையெல்லாம் சில பேர் பார்த்துருந்தாங்க. 20 மாதங்கள் வரைக்கும் அந்த ரசிகர்கள் சிறையிலலாம் அடைக்கப்பட்டிருக்காங்க. அவ்வளோ விஷயங்கள்லாம் நடந்திருக்கு. ஸோ ரசிகர்கள்னு சொல்றவங்க கொஞ்சமாச்சும் மேல்மாடியை யூஸ் பண்ணுங்க. ஏன்னா மெச்சூரிட்டியா இருக்கிற ரசிகர்கள் ஓகே, மேட்சை மேட்சா பார்த்துட்டு கடந்து போயிட்டே இருக்காங்க. ஆனால் அந்த ஹோட்டல் ரூம் உள்ள போனாங்க பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் அவங்களா இருக்கட்டும், இந்த சினிமா நடிகர்கள் பின்னாடி உயிரை கொடுத்து ஓடுவாங்க பாருங்க, இவங்களா இருக்கட்டும், அதை விட சுத்தம் மடத்தனம் வேற எதுவுமே இருக்காது, புரிஞ்சுக்கங்க. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், அளவு கடந்துச்சுன்னா அன்பு கூட ஆபத்து தான். இது எல்லா ரிலேஷன்ஷிப்லையும் பொருந்தும். நீங்க யாருக்கு ரசிகர்கள்னு சொல்லி கூவிக்கிட்டு இருக்கீங்களோ அவங்க சார்ந்தும் பொருந்தும். மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், பிரைவசியை மீறுறாங்க அப்படின்னா அது தண்டனைக்குரிய குற்றம். இது எத்தனை பேருக்கு தெரியும் தெரியல. ஏன்னா ஒவ்வொரு தனிநபர் பாதுகாப்பு அவசியம் அப்படின்றத நம்ம இந்திய அரசியலமைப்பு வலியுறுத்துது. அப்பேற்பட்ட விஷயத்த ஏதோ சினிமா நடிகர்கள்னா பொம்மை, கிரிக்கெட் வீரர்கள்னா பொம்மை, குழந்தை கையில கிடைச்ச பொம்மை மாதிரி பிச்சை தூக்கி போல நினைச்சு நாம பிஹேவ் பண்ணோம்னா நாம அதுக்கப்புறம் எண்ணிட்டு தான் இருக்கணும் சிறைக்குள்ள கம்பிகளை. ஸோ இதை மனசுல வச்சுக்கிட்டாலே இது போல அத்துமீற விஷயங்களை யாரும் ஈடுபட மாட்டோம். இதுக்கு முன்னாடி இருந்தவங்க இது போல இருந்திருக்கலாம், இதுக்கப்புறமாச்சும் நம்ம ஒழுங்கா இருக்கலாம்னு சொல்ல வேற எதுவுமே கிடையாது. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.